மதிப்பிற்குரிய சீமான் அண்ணா, வணக்கண்ணா. உங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் எந்த ஒரு வீடியோவும் இது வரைக்கும் போட்டது கிடையாது. நானும் பொறுமையாக இருந்து இருந்து பார்த்துட்டேன். என்னால் பொறுமையாக இருக்க முடியல. ஏன்னா உங்கள் அட்ராசிட்டி தாங்க முடியல. லாஸ்ட்டு ஒரு மாதமாக பார்த்துட்ருக்கிறேன். நீங்கள் என்னைக்கு போய் சந்திச்சுட்டு வந்தீங்களோ, என்னைக்கு உங்கள் அசைன்மெண்ட்டோட பர்சன்டேஜ் அதிகமாச்சோ, அன்னிலிருந்து உங்கள் தொல்லை தாங்க முடியல. நான் உண்மையாகவே இத்தனை நாளாக பண்ணிக்கிட்டு தான் இருந்தீங்க, அண்டர் கிரவுண்ட் டீலிங் பண்ணிக்கிட்டு தான் இருந்தீங்க. இப்போ வெளிப்படையாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களை கேட்கறதுக்கு யாருமே கிடையாதுன்ட்டு. 15 வருஷமா இங்கே நின்று கத்திட்டு கிடக்குறீங்களே, எதுக்காக கத்திட்டு கிடக்குறீங்க? அதனால என்ன பலன், என்ன பயன்? என் தளபதியை பற்றி ஒருமையில் பேசுறது, அவதூறாக பேசுறது, இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு நேற்று கிடையாது. விஜய் மக்கள் இயக்கம் சொல்லி என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னிலிருந்து என் தளபதி தன்னால் முடிஞ்ச உதவியை மக்களுக்கு செஞ்சுட்டு வர்றாரு. அது நேரடியாவோ மறைமுகமாவோ. இப்போ அவர் என்ன பண்றாரு? அதிகாரப்பூர்வமா மக்களுக்கு நம்ம எல்லாத்தையும் செய்யணும். நான் வாழ்ந்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன், பணம் சம்பாதிச்சிட்டேன், பேர் புகழ் எல்லாம் ஓகே. ஆனால் எனக்கு செஞ்ச இந்த மக்களுக்கு, என்னை இந்த உயரத்தில் தூக்கி வச்ச என்னோட ரசிகர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, பெண்களுக்கு நான் என்னால் முடிஞ்சது எதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரசியலுக்கு வர்றார். கண்டிப்பாக அவர் தான் 2026 சிஎம் ஆக போறாரு, ஜெயிக்க போறாரு, இது அடுத்த விஷயம். ஆனால் இடையில அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றி அலைஞ்சிட்டு இருக்கிற நீங்கள், உங்களை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குண்ணே, ரொம்ப பாவமாக இருக்கு. பொது வெளிப்படையில் இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறீங்களே, வீட்டுக்குள்ள என்னென்ன பண்ணுவீங்க? உங்க மனைவி மகன்கள்லாம் வீட்டுக்கு போகும்போது கேட்க மாட்டாங்க? ஒருவேளை பாத்ரூம்குள்ள உட்காந்துட்டு அழுவீங்களோ தெரியல. அசிங்கமா இல்லைன்னா உங்களுக்கு? அசிங்கமா இல்லை? அவதூறா பேசுறவன் கொள்கை பரப்பு செயலாளர். உங்க கட்சியில இருக்கிறவங்களாம் பாருங்க, தமிழர்கள், தமிழர் நிலம், தமிழர் உரிமை, மலை, காடு, ஆறு, ஏரி, நரி, என்ன இது எல்லாம் பண்றீங்க? ஓகே, நல்ல விஷயம். நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவன் தான். இப்போ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் விஜய் ரசிகன் தான். இப்போ அரசியல் மயமாக்கப்பட்டதுக்கு அப்புறம் நான் தொண்டனா மாறி இருக்கேன். அன்னைக்கு ரசிகனா இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணவன் தான், நான் ஓட்டு போட்டவன் தான். என் சார்பாக ஒரு 15 பேரை ஓட்டு போட வச்சவன் தான். ஆனால் உங்களோட நடவடிக்கை சுத்தமாக சரியில்லை. தமிழ்நாட்டு பெண்கள் மத்தியிலும் குழந்தைங்க மத்தியிலும் உங்களை எப்படி ஒரு ஆபாச பேச்சாளரை தான் பார்க்குறாங்க. ஒரு அரசியல்வாதியை உங்களை பார்க்கவே இல்லை. நீங்களா சொல்லிட்டு இருக்கிறீங்க அரசியல்வாதி, நான் அரசியல்வாதி.
ஒன்றும் இல்லை, வேஸ்ட், சுத்த வேஸ்ட். உங்களுடைய கொள்கை என்ன? ஃபர்ஸ்ட் டிவிகேவை பார்த்து கேட்குறீங்களா, உங்க கொள்கை என்ன? 15 வருஷமா எந்த கொள்கையோட வந்தீங்க? இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எதிரி யாரு, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது இல்லாம யார் வந்தாலும், அதாவது நீங்க பர்சன்டேஜ் வாங்கிட்டு யாருக்காக வேலை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட்டா புதுசா யாரு கட்சி ஆரம்பிச்சாலும், குறிப்பா சினிமாலேருந்து யாராவது வந்தா, அன்னைக்கு அந்த மாதிரி தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்தார்கள். என்ன பேசுனீங்க? உங்களெல்லாம் யார் கூப்பிட்டா? நீங்களாம் எதுக்கு? நடிகர்கள்லாம் எதுக்கு? அரசியல் பண்ணி என்ன பண்ண போறீங்க? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு என்ன பேசுறீங்க? உன்னை வர சொன்னது யாரு? அரசியலுக்கு வர சொன்னது யார்? உன் வீட்டு வாட்ச்மேன் வர சொன்னானா? உன் வீட்டில் வேலை செய்யறவங்க வர சொன்னாங்களா? யாரும் சொல்லலையே அப்படின்ட்டு உங்களை வர சொன்னது யாரு? 15 வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதாவது இன்னைக்கு என் தலைவர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள், விஜய், அஜித் அவர்கள் இந்த மாதிரி கூடினாலும் இதோட அதிகமாக கூட்டம் கூடும். அதெல்லாம் தெரியும், கூட்டம் கூடும் தான். ரஜினி அவர்களுக்கு, விஜய் அவர்களுக்கு, அஜித் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல இது இருக்கு, கூட்டம் கூடும் தான். ஆனால் நீ இந்த டாமினேட் பண்ற பத்தியா, அவங்கள வச்சு இவங்க மேல இந்த ஸ்கூல் பசங்க கிள்ளி விட்டுட்டு பழி போடுவாங்க. அந்த மாதிரி நாளைக்கு ஒருவேளை அஜித் அவர்கள் வேற யாருக்காகவோ நேரடியாகவோ மறைமுகமோ அரசியலில் சப்போர்ட் பண்ணாலும் என் தம்பி சிவகார்த்திகேயன் அரசியல் அவன் இருக்கிறான் அப்படின்னு நீ இது ஒரு பொழப்பே கிடையாது. என்ன இது ஒரு நல்ல பொழப்பே கிடையாது, ஈன பொழப்பு இது, ஈன பொழப்பு. நம்ம எதை நோக்கி வந்தோமோ, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோமோன்றது கொஞ்சம் கூட தெரியாம நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் இப்படி உட்காந்து சும்மா கத்திட்டு உத்தார் விட்டுட்டு இருந்துட்டு இருக்கவே மாட்டான். புரியுதா? தேர்தல் அரசியல்ல ஜெயிச்சாதான் மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ண முடியும். கத்திக்கிட்டே இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ எங்க தலைவர் பார்த்துட்டு இருக்காரு. கண்டிப்பா ஜெயிப்பார். ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதிகாரப்பூர்வமா என் மக்களுக்கு நல்லது செய்வார். புரியுதுங்களா? எதுக்கு எடுத்தாலும் அணில்னு சொல்ல வேண்டியது, ஏ அணிலே குறுக்க முறுக்க ஓடாத, மரத்துக்கு போ, உனக்கும் சேர்த்து தான் போராடிட்டு இருக்கேன். என்ன பேச்சு இது? அதெல்லாம் பேச்சா? டிவியில வர அந்த அரசியல் விமர்கள் எல்லாம் விமர்சகர் உன்னை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க. நீ பண்றது அரசியலே இல்லைன்னு சொல்றாங்க. சீமான் ஒரு அரசியல் வியாபாரின்னு சொல்றாங்க. சில பேர் சீமான் ஒரு அரசியல் விபச்சாரின்னு கூட சொல்றாங்க. நான் சொல்லலைன்னா ஊர் சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்க கஷ்டமா தான் இருக்கு. தமிழன் தமிழன் தமிழன், நீ மட்டும்தான் தமிழனா? நாங்களும் தமிழன் தான், என் தளபதியும் தமிழன் தான், எல்லாரும் தமிழன் தான். புரியுதா? அரசியல் நீங்க உனக்கு அப்படி எல்லாருக்கும் பொதுவானது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்றீங்க. போய் ஆந்திராவில் போய் கட்சி ஆரம்பிக்க வேண்டியதான்னு சொல்றீங்க. இதெல்லாம் என்ன கணக்குது?
முடியலண்ணே. எங்களுக்கும் அவதூறு பரப்ப தெரியும், எங்களுக்கும் அசிங்கமாக பேச தெரியும். அதெல்லாம் நாங்கள் ஆரம்பித்தோன்னா நீ நைட்டு தூங்க முடியாது. புரியுதானே? நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஆ? ஏழை மக்களுக்காக ஏழை மக்களுக்காகன்னு சொல்லிட்டு உங்கள் பையன் எங்கண்ணா படிக்கிறான்? எங்கே படிச்சுட்டு இருக்கிறான்? எதுவுமே இல்லை. என்கிட்ட நிதி இல்லை, நிதி இல்லை, நிதி இல்லைன்னு சொல்லி நிதி திரட்டுறீங்களே, உங்களோட கார் எப்படி வந்துச்சு? ஆ? இந்த வசதியெல்லாம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? ஆனால் என் தலைவன் அப்படி இல்லையே, சம்பாதிச்சான். சம்பாதிச்சதுக்கப்புறம் அந்த பணத்தை மக்களுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காரு. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கவர்மெண்ட் பணத்தில் பண்ண போறாரு. ம்? சரியில்லைண்ணே, ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன். நீங்கள் இன்னும் 2026 கிடையாது, 2076 வந்தாலும் சீமான் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். புரியுதா? பின்னாடி இருந்த சில நல்ல உள்ளங்கள் என்ன மாதிரி வெளில வந்துட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இது இப்படியே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. சீமான் எப்படி தனியாளாக ஆரம்பித்த கட்சி, தனியார் ஆரம்பிக்கலாம் இல்லை, ஆல்ரெடி இருந்த கட்சி, அதை கடன் கேட்டு வாங்கி இப்போ நடத்திட்டு இருக்கிறீங்க. கடைசியில் சீமான் மட்டும் தனியாளாக நிற்க வேண்டியதான். இதுக்கு வேற வழியே கிடையாது. புரியுதா? கடைசியாக ஒன்று கேட்குறேனே, இவ்வளோ பேசுகிறீங்களா? கடந்த தேர்தலில் முதலமைச்சரை எதிர்த்து நான் போட்டி போகிறேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ 2026 என்னோட தளபதி முதலமைச்சர் வேட்பாளர். உங்களுக்கு தில்லு, திராணி, தெம்பு, வீரம், மாட்டுக்கறி தின்னு உடம்பு ஏற்றி வச்சிருங்க, இதெல்லாம் இருந்ததுன்னா என் தளபதி எங்கே நிற்கிறாரோ, நீங்கள் வேட்பாளர் மனு தாக்கல் எதுவும் செய்யக்கூடாது. என் தளபதி எங்கே நிற்கிறாரோ, எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அவரை எதிர்த்து நீங்கள் நின்று போட்டியிட்டு ஒரே ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி காமிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம். சரிங்களாண்ணா?